அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சூப்பரான அப்டேட்டு நான் நினச்சேன். இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்களே, இது யாராவது ஷேர் பண்ண மாட்டாங்களா ஆஃப் ஸ்க்ரீனில் அப்படின்னு நினச்சேன். அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க நம்மளோட விஜய் காவேரி, அப்புறம் நிவின் விஜய். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க நிவின் விஜய், அவ்வளோ அழகாக இருக்காங்க. நம்ம விக்காவும் சரி, ரெண்டு பேருமே சரி போயிட்டு அழகாக வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி பயங்கரமாக வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விகா வந்து எப்போவுமே வந்து அசத்திடுவாங்க அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு கிளியரான ஒரு பிக்சர் வந்து கிடச்சதில் பயங்கர ஹாப்பி. நிவினோட ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க இல்லையா, நிவின் விஜய், அது ரெண்டுமே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஆஹா, என்ன அருமையான ஒரு பிக்சர், அடாடாடாடாடா சூப்பரில். இன்றைக்கி எபிசோடு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க, திடீர்னு டக்கு டக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வியோட அழகான ஒரு பிக்சர் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பர் ஹாப்பிங்க. இன்றைக்கி எபிசோட்லேயே வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டர்ஸை வந்து சேனலே வந்து அவ்வளோ அழகாக வந்து மான்வெளி அது பூவெளின்னு அழகான பாட்டை போட்டு அழகாக வந்து சூப்பரான ஒரு விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டாங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, பயங்கர ஹாப்பி. நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட விக்காவோட பிக்சரு, அதுக்கப்புறமா வந்து நம்ம விஜய் நிவினோட பிக்சரு, நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன் இன்றைக்கி.